சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஐயப்ப பக்தர்கள் கருப்பு உடை அணிவது ஏன்? சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பெரும்பாலான யாத்ரீகர்கள் கருப்பு நிற உடை, கருப்பு வேட்டி, கால் சட்டை, சட்டை அல்லது டி-ஷர்ட் அணிந்து செல்கின்றனர். மற்றவர்கள் காவி நிற ஆடையை தேர்வு செய்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் சன்னதிக்கு பதினெட்டு படிகள் ஏறுவதற்கு முன் ஒரு பக்தர் மேற்கொள்ளும் கடுமையான மற்றும் கடுமையான தயாரிப்புகளின் ஒரு பகுதியாகவும் ஆடை கட்டுப்பாடு உள்ளது. கோயிலுக்குச் செல்வதற்கு முன் நாற்பத்தோரு நாட்கள் கடுமையான துறவு மற்றும் சுய கட்டுப்பாட்டை கடைப்பிடிப்பது வழக்கமான வழக்கம். ஆனால் தற்போது பெரும்பாலான யாத்ரீகர்கள் சபரிமலை விரதம் தொடர்பான அனைத்து விதிகளையும் பின்பற்றுவதில்லை. சபரிமலை விரதத்தின் போது மனம் உலகப் பொருட்களில் இருந்து விலகி மெதுவாக ஐயப்பனை நோக்கிச் செல்லும். தத்வம் அசியை அடைவதே லட்சியம். அது நீயே எல்லாமே, அந்த உன்னதத்தை அடைவதே. கருப்பு ஆடைகள் அனைத்து பொருள் முதல்வாத பொருட்களிலிருந்தும் விலகிய ஒரு மனதை அடையாளமாக குறிக்கிறது. ஐயப்ப பக்தன் உணர்வுகள், உணர்ச்சிகள் மற்றும் எண்ணங்களின் உலகத்திற்கு இறந்துவிட்டதாகவும் அவர் ஐயப்பனைப் பற்றிய சிந்தனையில் மூழ்கியிருப்பதையும் கருப்புத் துணி அறிவுறுத்துகிறது.